நெல்லிக்காவில் லேகியம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பெரிய நெல்லிக்காய் 1/4 கிலோ, பனை வெல்லம் 200 கிராம், கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, சுக்கு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், மிளகு, கருஞ்சீரகம், ஓமம், திப்பிலி எல்லாம் ஒரு 5 கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். எல்லாம் மிக்சியில் போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாங்க. நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வச்சு அடுப்பில் வானொலி வச்சு 4 கரண்டி நெய் ஊற்றி அரைச்ச விழுதை சேர்த்து நல்லா கை விடாமல் கிண்டிக்கலாங்க. கிண்டிக்கிட்டே இருந்தால் நல்லா அந்த லேகிய பதம் வருங்க. வர வரைக்கும் நாங்கள் கைவிடாமல் கிண்டலாம், அடி பிடிக்கக்கூடாது. சின்ன பிள்ளைங்களாகட்டும், குழந்தைங்களாகட்டும், பெரியவங்களாகட்டும் நெல்லிக்காய் சாப்பிட முடியாதவங்க இந்த மாதிரி செஞ்சு டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரலாங்க. அந்த நெல்லிக்காவில் இருக்கிற சத்து, அந்த வெள்ளத்தில் இருக்கிற சத்து நம்ம உடம்புக்கு போய் சேரும். இது 6 மாதம் ஆனாலும் கெடாதுங்க. பல்கூச்சம் இருக்கிறவங்க புளிப்பு சாப்பிட முடியாது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் நல்ல வெல்லமும் போட்டு செய்யலாம். நல்ல வெல்லம் போட்டு செஞ்சால் நல்லா கட்டி பதம் வரும். இது கொஞ்சம் பதம் கம்மியாக தான் வரும். நல்ல வெல்லம் போட்டால் கொஞ்சம் உருண்டை பிடிக்கிற பதம் வரும். இது உருண்டை பிடிக்கிற பதம் வராது. லேகி மட்டும் பாட்டிலில் வச்சு டெய்லி எடுத்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வாங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதே நான் வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்து தான் செஞ்சேன். இது நல்ல வெல்லம் போட்டு ஒரு டைம் செஞ்சு பார்த்தேன், நல்லா உருண்டை பிடிக்க வந்துச்சு. இது பனை வெல்லம் போட்டதுனால அவ்வளோவா உருண்டை வரல, லேகி மட்டும் தான் வந்துச்சு. நீங்கள் ரெண்டு வெல்லத்துலையும் எந்த வெல்லம் வேணாலும் போட்டு செஞ்சு பார்த்து சொல்லுங்கள்.